வணக்கம் குருஜி நேரம். வணக்கம், எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
ஹலோ, வணக்கங்க மேடம். திருப்பூர்லேருந்து கோகிலா பேசுகிறேங்க.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா? உங்களோட பேர் சொல்லுங்க.
23/5/1989ங்க.
23/5/1989
காலை 7:05.
7:05 AM. பிறந்த இடம்?
ம், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குதுங்க.
கொஞ்சம் சவுண்டா பேசுங்கம்மா.
அம்மா
இல்லை, மேரேஜ் தள்ளி போயிட்டே இருக்கு.
அம்மா இல்லைங்க, இது எனக்கு ஓரளவு கேட்குதும்மா.
நிறையா வரன் பார்த்து எதுவுமே அமையல.
அம்மா, நான் வந்து 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா ஒரே ஒரு எளிய விதியை சொல்லிடுவேன். ராசி லக்னத்திற்கு 2, 7, 8ஆம் இடங்கள்ல செவ்வாய் சனி ராகு இருக்கும்.
ஆமாம், செவ்வாய் சனி வந்து நேருக்கு நேராக பார்த்துக்கிறதுனால தான் இப்படி லேட் ஆகுது.
நேருக்கு நேராக பார்த்துக்கிறதெல்லாம் கிடையாதும்மா.
சரி.
லக்னத்துக்கு 8ல் சனி, லக்னத்துக்கு 2ல் செவ்வாய்.
ஆ
குடும்ப பாவகமும், குடும்ப பாவகம் தான் மெயினாக கெட்டு போயிருக்கு. 7ஆம் இடத்தை குரு பார்க்கறத கூட ஓரளவுக்கு நல்லா. இதில் தசாபக்தி அமைப்புகள் ஒத்துழைக்காதவர்களுக்கு 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாதுன்றதை ஒவ்வொரு லைவ்லையும் நான் சொல்கிறேன். நல்ல வேளையாக இப்போ வந்து உங்களுக்கு சந்திரதசை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சந்திரதசையில் அடுத்து புதன் புக்தி, குடும்பாதிபதி புக்தி. இந்த குடும்பாதிபதி புக்தியில் குடும்பாதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறனாலையும் குரு சுக்கிர அமைப்புகள்னாலையும் அடுத்த ஜூலை மாதத்திற்கு பிறகு யார் தடுத்தாலும் கடவுளுடைய துணையோடு உங்களுக்கு கல்யாணம் நடக்குமா?
ஆ
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
சரிங்க.
இப்போ இருக்கிற சனி பௌர்ணமி சந்திரனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய், லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல செவ்வாய், லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சனி, ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு சனியின் பார்வை.
ஆ ஆ
இந்த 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 அமைப்புகள்லாம் அப்படியே ஜோதிட ரீதியாக கொஞ்சம் சொத்தி வரும்போது பார்த்தவொடனே சொல்லிடலாம், ஏம்மா உங்களுக்கு 35 வயசு வரைக்கும் கல்யாணம் நடந்தாலும் தயவுசெய்து நல்லா இருக்காதும்மா. நல்ல வேலையாக கடவுள் உங்களை காப்பாற்றினார். ஏன்? லக்னம் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால நல்ல வேலையாக கல்யாணம் நடக்கல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுவோமா, உங்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் இனிமேல் லேட்டாக நடக்கிறதுனால.
சரி.
சரிங்களா?
ஆ இல்லை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
2000 அடுத்த வருஷம் இருங்கம்மா இருங்கம்மா,
ஏதாவது பிரச்சனை வருமா?
அதைத்தானம்மா நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். திரும்பி அதையே கேட்டால் என்ன அர்த்தம்?
சரி
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா. அடுத்த சந்திரதசை புதன் பக்தியில் ஜூலை மாதத்திற்கு பிறகு எந்த நேரத்திலையும் உங்களுக்கு திருமணம் உண்டுமா? இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக நல்லா இருக்குமா?
சரி
சரியா?
சரிங்க.
இன்னும் ஒன்று, இந்த மூல நட்சத்திரம்னு சொல்லியே உங்கள் ஊர் ஜோசியருங்க அப்படியே ஒதுக்கி விட்டுருப்பாங்களே.
சரி. ஆமாங்க. அப்புறம் லக்னத்தில் நிறையா கிரகம் இருக்குது, அது இதுன்னு இது பண்ணிடுறாங்க.
ஜோசியம் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா ஒரு வேளை கல்யாணம் ஆயிருந்திருக்குமோ?
அது ஆயிருந்தாலுமே அப்புறம் அது பிரச்சனையாக தான் இருக்கும்.
இதுதான் அந்த கோழி முந்தியா முட்டை முந்தியான்ற கதை. அதாவது ஜோசியம் பார்க்கறதுனால தான் கல்யாணம் ஆகாமல் போதா, அல்லது நீங்கள் மூல நட்சத்திரம் அதெல்லாம் கிடையாதும்மா. உங்கள் ஜாதகம் கொஞ்சம் யோக ஜாதகம், நல்ல வேலையாக கல்யாணம் ஆகலை. லக்னம் சுபத்துவமாகி ஏழாம் இடமும் சுபத்துவமாகி ராசிக்கு ஏழாம் இடம் மட்டும் கெட்டிருக்கின்ற காரணத்தினால் தாமத திருமணம். லக்னத்திற்கு ஏழாம் இடம் வலுத்திருக்கின்ற காரணத்தினால 35 வயதிற்கு பிறகு எக்ஸலண்ட்டான வாழ்க்கை துணை. ஆக 2025 ஜூலை மாதத்திற்கு பிறகு உங்களுடைய 35வது வயசில் எந்த நேரத்திலையும் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். கவலையே படாதீங்கம்மா. இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளம் வயதில் திருமணமானவர்களை விட நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா. வாழ்த்துக்கள்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம்.